Group 4 Group 2 எக்ஸாமுக்கு UNIT 6ல மட்டும் 20 வினாக்கள் கேட்பாங்க. தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இந்த டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இப்போ பார்க்க போகிற வினாக்களில் எவ்வளோ வினாக்களுக்கு உங்களால் பதிலளிக்க முடியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். UNIT 6க்கான Playlist Link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. கண்ணகிக்கு யாரால் கோயில் கட்டப்பட்டது? கண்ணகிக்கு யாரால் கோயில் கட்டப்பட்டதுன்னா செங்குட்டுவனால். பண்டைய தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் எவ்வாறு அமைந்திருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊர், நாடு, கூற்றம், மண்டலம். ஏறு வரிசையில் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஊர், அடுத்தது கூற்றம், அடுத்தது நாடு, அடுத்தது மண்டலம். ஊர் வந்து 1, அடுத்தது கூற்றம் இது 2, அடுத்தது நாடு 3, அடுத்தது மண்டலம். ஆப்ஷன் வந்து சி 1 3 2 4 இதுதான் சரியானது. வேங்கையின் மைந்தன் என்ற புதினத்தின் ஆசிரியர் யார்? வேங்கையின் மைந்தன் என்ற புதினத்தின் ஆசிரியர் கேட்டிருக்காங்க. அகிலன். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. திருவெம்பாவை. அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள். இது முக்கியமான வினா. அரசியல் கேலி சித்திரங்களை வெளியிட்ட முதல் தமிழ் செய்தித்தாள் எதுனா இந்தியா. சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர். சுப்பிரமணிய பாரதியார் ஆசிரியராக பணியாற்றிய மாத இதழின் பெயர் என்னன்னா சக்கரவர்த்தினி. போற்றுவார் போற்றட்டும் என்ற பாடலை பாடியவர் கண்ணதாசன். தாலாட்டு பாடலில் தாய்மாமன் கட்டி வரும் வேட்டி வகை எது? இது போன எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் தான். துவை வேட்டி. புறந்தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையான் காணப்படும். கோகிலத்தை நான் விடுப்பேன், கோகுலமும் காக்கை இனமாகி வலியானுக்கு அஞ்சுமே. இதில் கோகிலம் எனப்படுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. கோகிலம் எனப்படுவது என்னன்னா குயில். செம்புல பெய்யல் நீர் என்ற சொற்றொடர் யாருடைய அன்பிற்கு உவமையாக குறுந்தொகையில் கூறப்பட்டுள்ளது?
தலைவி தலைவன் தான் சரியானது. உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிறப்போடு. இயற்றல், ஈட்டல், காத்தல், காத்து வகுத்தல் யாருக்குரியது? அரசனுக்குரியது. இயற்றல், ஈட்டல், காத்தல், காத்து வகுத்தல் யாருக்குரியதுன்னா அரசனுக்குரியது. வள்ளுவர் கூற்றுப்படி ஒருத்தாருக்கு இன்பம் எத்தனை நாள் நீடிக்கும்? ஒரு நாள். வள்ளுவர் கூற்றுப்படி ஒருத்தாருக்கு இன்பம் எத்தனை நாள் நீடிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாள் மட்டுமே நீடிக்கும். சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீடு தொகை. சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியின் ஆரம்ப மொத்த முதலீட்டு தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. 10 லட்சம். காஞ்சி மகினா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் திருமதி பார்வதி தேவி. காஞ்சி மகினா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் யாருன்னா திருமதி பார்வதி தேவி. ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்திய சித்திரவதை சட்டம் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலேயரின் கட்டாய வரி வசூல் முறையை நியாயப்படுத்த சித்திரவதை சட்டம் ஒழிக்க காரணமாக இருந்த இயக்கம் எதுனா சென்னை வாசிகள் சங்கம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஈவேரா குடியரசு, டி முத்துலட்சுமி முதல் இந்திய நீதிபதி, மெட்ராஸ் மகாஜன சபை வீர ராகவாச்சாரி, பாரதியார் புதுச்சேரி. இதில் ஆப்ஷன் வந்து ஏ 4 1 2 3 இதான் சரியானது. ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் நிறுவனமான யுனெஸ்கோ அமைப்பினால் தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்று சான்றளிக்கப்பட்ட தலைவர் யார்? ஈவே ராமசாமி. ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் நிறுவனமான யுனெஸ்கோ அமைப்பினால் தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்று சான்றளிக்கப்பட்ட தலைவர் யாருன்னா ஈவே ராமசாமி. ஈவேராவிற்கு எந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது? 1938 பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு எப்பனா 1938.